கங்கணபதயே நம குருபியோ நம நவம்பர் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வவசம் மாதம் துலா மாசம் ஆஸ்வினம் ஐப்பசி இருபத்தி நான்காம் தேதி பிறை தேய்பிரை கிருஷ்ணபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் அயனம் சூரியோதயம் காலை ஆறு ஆறு சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பது திதி கிருஷ்ணபக்ஷ சஷ்டி காலை பன்னிரண்டு எட்டு வரை அதன் பின்னர் சப்தமி நட்சத்திரம் புனர் பூசம் மாலை ஆறு நாற்பத்தி எட்டு வரை அதன் பின்னர் பூசம் யோகம் சாத்தியம் பிற்பகல் பன்னிரண்டு நான்கு வரை அதன் பின்னர் சுபம் கரணம் கரசை பிற்பகல் பன்னிரண்டு ஐம்பத்தி ஆறு வரை அதன் பின்னர் வனசை காலை பன்னிரண்டு எட்டு வரை அதன் பின்னர் பத்திரை வாரம் திங்கட்கிழமை சோமவாரம் பிராத சந்தியா காலம் காலை நான்கு ஐம்பத்தி ஒன்று முதல் ஆறு ஆறு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பது முதல் ஆறு ஐம்பத்தி நான்கு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று இருபத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு பதினைந்து வரை அமிர்த காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு ஒன்று வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு முப்பத்தி மூன்று முதல் ஐந்து இருபத்தி ஒன்று வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி எட்டு முதல் இரண்டு முப்பத்தி ஐந்து வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து நாற்பது முதல் ஆறு ஐந்து வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று இருபத்தி எட்டு முதல் பன்னிரண்டு பதினெட்டு வரை சர்வார்த்த சித்தியோகம் நவம்பர் பதினொன்றாம் தேதி காலை ஒன்று பதினேழு முதல் காலை ஆறு ஆறு வரை ரவியோகம் நவம்பர் பதினொன்றாம் தேதி காலை ஒன்று பதினேழு முதல் காலை ஆறு ஆறு வரை சூரிய ராசி சூரியன் துலாம் ராசியில் சந்திர ராசி நவம்பர் பத்தாம் தேதி பிற்பகல் ஒன்று மூன்று வரை மிதுனம் அதன் பின்னர் கடகம் நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை ரகுகாலம் காலை ஏழு முப்பத்தி ஐந்து முதல் ஒன்பது ஒன்று வரை யமகண்டம் காலை பத்து இருபத்தி ஆறு முதல் பதினொன்று ஐம்பத்தி இரண்டு வரை குளிகை பிற்பகல் ஒன்று பதினெட்டு முதல் இரண்டு நாற்பத்தி நான்கு வரை திங்கட்கிழமை வாரசூலை கிழக்கு மற்றும் தென்மேற்கு எட்டு நாளிகை பரிகாரம் தயிர் திங்கட்கிழமை சுபகோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சந்திரகோரை காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை ஹோரை காலை பதினோரு மணி முதல் பகல் இரண்டு மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரஹோரை பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை குருஹோரை மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரஹோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் நகை வாங்க ஆடை அணிய மற்றும் கடை திறக்க சிறந்த நாள் திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ் பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಬರದಕಂಡೇ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಸಹಾಪ್ತೆ, ಸಹಸ್ ವರ್ಧಮನೆ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ಮಧ್ಯೆ ವಿಶ್ವಸೋ ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ಶರತ್ದೌ ತುಲೆ ಕೃಷ್ಣಪಕ್ಷೇಷ್ಠ್ಯಾ ಶುಭದಿ வாசர சோமவாசரய நஷத்திர அதன்பின்னர் புஷிய சாத்திய நாகயுக்தம் அதன் பின்னர் கரணுத்தன் பின்னர் வணிஜு सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपाल सिद्ध्यर्थं मम व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वारा क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरूणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्तिः शान्तिः शान्तिः